திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அருகே தரைப்பாலத்தை கடக்க முயன்றவர் வெள்ளத்தில் சிக்கிய நிலையில் அவரை மீட்கச் சென்றவர்களும் பள்ளத்தில் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கனமழையால் அனைத்துப்பதி என்ற பகுதியில் இரண்டு குட்டைகள் முழுவதுமாக நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் உள்ள தரைப்பாலத்தில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் அந்த வழியாக வாகனத்தில் சென்ற ஒருவர் தண்ணீரின் வேகத்தால் கீழே விழுந்தார். அப்போது அங்கிருந்த மூன்று பேர் அவரை மீட்கச் சென்ற போது தடுமாறி அவர்களும் பள்ளத்தில் விழுந்தனர். பின்னர் சுதாரித்துக் கொண்ட நால்வரும் வெள்ளத்தில் இருந்து மீண்டு வந்தனர். வாகனமும் பத்திரமாக மீட்கப்பட்டது.
நீ பணக்காரனா நினைக்கிறீங்களா? கிணத்துல நான் நம்ம கிணத்துல ஒன்று போய் பார்த்து ரெண்டு அடி தேவை போகுது.
மதுரையில் பாலம் கட்டுவதற்காக தோண்டப்பட்டிருந்த பள்ளத்தில் பாய்ந்து ஆட்டோ ஒன்று விபத்துக்குள்ளானது. கோரிப்பாளையம் செல்லூர் சாலையில் பால வேலைகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஷேர் ஆட்டோ ஒன்று குளம் போல தேங்கியிருந்த ஆறு அடி பள்ளத்தில் விழுந்தது. ஆட்டோவில் இருந்த நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இதேபோல ஆரப்பாளையத்தில் கார் ஒன்று தேங்கி நின்ற மழைநீரில் சாலை தெரியாமல் தடுப்புச் சுவரில் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்தது. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே கலசப்பாடி பகுதியில் ஆபத்தை உணராமல் மக்கள் காட்டாற்றை கடக்கின்றனர். அரசநத்தம், ஆலமரத்து வலசு, கருக்கம்பட்டி, தரிசுக்காடு, கோட்டக்காடு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு உரிய சாலை வசதி இல்லாததால் கயிறு கட்டியும் இருசக்கர வாகனங்களிலும் காட்டாற்றை கடந்து செல்கின்றனர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆற்றுப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் அத்திக்கோவில் ஆற்றுப்பகுதி, பாப்பநத்தம் கோவில் ஆற்றுப்பகுதி மற்றும் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில் ஆற்றுப்பகுதிகள் உள்ளன. வத்திராயிருப்பில் பெய்த கனமழை காரணமாக ஆற்றுப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கனமழையால் ஒட்டன்சத்திரம் திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் லெக்கையன் கோட்டை அருகே நான்கு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அங்கு சாலை விரிவாக்க பணி நடைபெற்று வரும் நிலையில் முறையாக மாற்றுப்பாதை அமைக்கப்படவில்லை. எனவே காவல்துறையினர் அனைத்து வாகனங்களையும் செம்மடைப்பட்டி கேதையுறும்பு சாலை வழியாக திருப்பிவிட்டனர். அதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதேபோல மழைநீர் வெளியேற முடியாததால் அங்கிருந்த பெட்ரோல் நிலையத்திற்குள் தண்ணீர் புகுந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.